நம்மளோட கவலையை, நம்ம மனசுல இருக்க வலியை நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம்னு நம்ம நினைக்கிறது தான் நம்மளோட பெரிய முட்டாள்தனம். நம்மளோட கவலையையும் நம்ம மனசுல இருக்க வலியையும் நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லலாம். ஆனா நமக்கு இருக்க அதே வலியோட அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. தலைவலியும் காய்ச்சலும் நமக்கு வந்தாதான் புரியுங்கிற மாதிரி நம்மளோட வலி நமக்கு மட்டும்தான் புரியும். நம்ம வேணும்னா நம்மளோட கவலையை அடுத்தவங்க கிட்ட சொல்லலாம், அவங்களும் அதுக்கு ஆறுதல் சொல்லலாம். ஆனா நம்மளோட வலியை என்னைக்குமே அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி தான் அடுத்தவங்களோட வலியையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. நம்ம மனசை யாரால புரிஞ்சிக்க முடியுமோ அவங்களால மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய வலியையும் புரிஞ்சிக்க முடியும். நம்ம மனசை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரே ஒருவன் அவன் அல்லாஹ் மட்டும்தான். அவனால மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய வலியையும் புரிஞ்சிக்க முடியும். உங்க மனசுல இருக்கக்கூடிய வலியை அல்லாஹ்விடம் சொல்லுங்க. அதற்கான தீர்வையும் உங்க மனசுக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அவன் தருவான் இன்ஷா அல்லாஹ்.